ம்.
அன்பு வணக்கங்கள். இது உங்கள் கேபி ஸ்கொயர் பதிப்பகம், மதுரை அண்ட் சிவகங்கை. நான் புது முயற்சியாக போன ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா previous year questions, T N P S C previous year questions, general ஸ்டடீஸுக்கு four இயர்ஸும் தமிழுக்கு வந்து லாஸ்ட் டென் இயர்ஸும். இந்த புத்தகம் உங்கள் மத்தியில் ரொம்ப சிறப்பாக வரவேற்பை பெற்றிருக்குன்னு நம்புகிறேன். ஏன்னா இது ம எல்லா மாணவர்களும் வாங்கின மாணவர்கள் ஒரு ஒரு மாணவர்கள் கூட குறை எதுவும் நம்மகிட்ட சொல்லலை. இதுவே மிகப்பெரிய வெற்றியாக நம்ம கருதுகிறோம். இதை தொடர்ந்து நம்ம வந்து என்ன புத்தகம் பண்ணியிருந்தோம்னா, லாஸ்ட்டு ஒரு டூ தௌசண்ட் நைன்டீன் பார்த்தீங்கன்னா, அப்போ தமிழ்நாடு அரசு பாட புத்தகம் தான் நம்ம நம்மளுக்கு தெரியும். போட்டித் தேர்வுக்கு மிக முக்கியமான ஒன்று தமிழ்நாடு அரசு பாட புத்தகம் தான். இந்த அரசு பாட புத்தகம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிவைஸ் பண்ணுறாங்க. அந்த ரிவைஸ் பண்ணும்போது அப்போ என்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க, எனக்கு அப்போ இருந்த ஒரு ஐடியா நாலேஜில் நம்மளால் வந்து அந்த ஸ்கூல் புக்குக்குள்ளே இருக்கிற உங்களுக்கு தெரியுமா, தகவல் தெரிந்து கொள்வோம், அதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம கலெக்ட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒரு புக்காக நம்ம மேக் பண்ணி போட்டோம். இப்போ அந்த புக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்ம போடும்போது அது ஃபஸ்ட் டைம் வந்தது, அது யார்கிட்டையுமே இல்லை. அந்த மாதிரி நம்ம புக்கு போடும்போது எனக்கு தெரிந்து என்னடா எல்லா லிஸ்ட்டும் இருக்குது வாங்கினவங்களோட லிஸ்ட்டு, குறைஞ்சது ஒரு ஏழாயிரம் பிரதிகளை தாண்டி நான் சேல் பண்ணியிருப்பேன்ற நம்புகிறேன். ஏழாயிரம் பிரதிகள் அது வந்து மக்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ரொம்ப வரவேற்பப்பட்டுச்சு. ஏன்னா சார் இது வந்து டேரெக்டாகவே கொஷின்ஸ் வருது சார், இது வந்து எங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது சார், பெஸ்ட்டாக இருக்குது சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பார்த்தீங்கன்னா அந்த டேட்டாவில் வந்து நம்ம புக்கோட நல்லதையும் சொல்லுவோம், அதே டயத்தில் புக்கோட மைனஸையும் நம்ம எடுத்து ரெட்டிஃபை பண்ணிக்கே வரணும் பார்த்தீங்களா. அப்போ அந்த ரெட்டிஃபை பண்ணிக்கே வரணுன்றதில் நம்ம பார்த்தோம்னா அந்த புக்கோட ஷாப் நான் ஓப்பன் பண்ணதே நம்ம ஒரு பப்ளிகேஷனாக இப்போ மாறினதுக்கு காரணமே, நான் முன்னாடி வந்து போட்டித் தேர்வில் படிக்கும் போதும் அந்த மாணவர்களை பார்த்துருக்கேன், ஒரு ஜெராக்ஸோ ஒரு பிரிண்ட் அவுட்டுக்கோ ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது பார்த்தீங்கன்னா தெளிவான பேப்பரில் இருக்காது, இல்லைன்னா எழுத்து ரொம்ப அழிஞ்சு அழிஞ்சு இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. அப்போ கம்ஃபர்டபுளாக இல்லாத போது அவங்களுக்கு ஒரு சின்ன மைண்ட் லெவலில் ஸ்ட்ரெஸ் ஆகும்ட்டு நானாக உணர்ந்தேன். நானாக உணரும் போது தான் நான் சரி நம்ம இப்படி பண்ணுவோம், ஒரு சர்வீஸ் பண்ணுவோம், பிரிண்ட் அவுட் எல்லாமே அறுபது பைசாவுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம், ஸ்பைரல் பைண்டிங்லாம் பத்து ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் நம்மகிட்ட புத்தகம் வாங்கினவங்க அவங்க ஊக்குவிச்சது, அவங்களோட வழிமுறைகள், அப்புறம் நாங்களாக ஒரு டீமாக மேக் பண்ணோம். இப்போ கார்த்திகேயன் அனலைசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்என்டி டிபார்ட்மெண்ட்டே நம்மகிட்ட ஒர்க் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா. இப்போ இதை தொடர்ந்து புது முயற்சியாக நம்ம கடந்த ஒரு லாஸ்ட் ஜூன் மந்த்லேருந்து ஒவ்வொரு புத்தகங்களாக வெளியிட்டு வரோம். இப்போ அந்த ஒவ்வொரு புத்தகங்களுமே ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ரொம்ப என்ன சொல்கிறது, எங்களால் இன்ன வரைக்கும் ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்ன்றதை நான் பார்க்க கிடையாது. அந்த நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்தாலும் பைண்டிங், கொரியர், பார்சல் சர்வீஸில் வர பிரச்சனைகள் ப்ளஸ்ஸு வேறு எங்களுக்கு தெரிஞ்ச எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை. கண்டென்ட் வைஸ் இன்ன வரைக்கும் யாரும் குறை சொன்னது கிடையாது. அப்படி எந்த ஒரு குறையாக இருந்தாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டு மறுபடியும் நாங்கள் ரெட்டிஃபை பண்ணுறதுக்கும் தயாராக இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி லாஸ்ட் வீடியோவில் நான் டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பற்றி சொன்னேன். இப்போ புது முயற்சியாக புது முயற்சி இல்லை, ஆல்ரெடி
வந்து.
இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புக்கு புக்கு வந்து ரிவைஸ் பண்ணி அந்த புக்குலேருந்து நம்ம பாக்ஸை வந்து கலெக்ட் பண்ணி போட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்கிற எல்லா பாக்ஸுமே ஒரே புக்காக போட்டோம். இப்போ இதுலேயும் ஒரு சின்ன குறை இருந்துச்சு. என்ன குறைனா, அதில் ஆறாவது எது, ஏழாவது எது, எட்டாவது எதுன்றதை நாங்கள் மென்ஷன் பண்ணலை. அப்போ நாங்கள் மென்ஷன் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ தனியாக மறுபடியும் ரிவைஸ் பண்ணியிருக்கோம். ரிவைஸ் பண்ணிவிட்டு இப்போ சோசியல் தனி புத்தகமாகவும் சயின்ஸ் ஒரு தனி புத்தகமாகவும், ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு புத்தகமும் ஒரே புத்தகமாக இருக்கும்போது பெரிய புத்தகமாக இருந்துச்சு. எங்களால் சார் என்ன சார் பாக்ஸே இவ்வளோ இருக்குது, நாங்கள் எப்படி சார் படிக்கிறது அப்படின்ட்டு எல்லா பசங்களும் பிரமிச்சாங்க. ஏன்னா படிக்கிறதுக்கு உள்ளே வந்துட்டோம், இது எவ்வளோ கண்டென்ட் அவ்வளோ கண்டென்ட்லாம் இல்லை, இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மைண்ட் லெவலில். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா பகுதிகளின் தொகுப்பு அறிவியல் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து சமச்சீர் புத்தகங்களை பேஸ் பண்ணி தான் நம்ம எழுதுகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இயற்பியல், வேதியியல், உயிரியல் ஆறு டு எட்டு வரைக்கும், ஒம்பது டு பத்து வரைக்கும், பதினொன்று டு பன்னெண்டு வரைக்கும், ஆக மொத்தம் நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஃபிசிக்ஸ்ன்ற பாக்ஸு எல்லாமே கவர் ஆகிரும். இது எங்கள் அப்பா அம்மா தான் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறவாசி அவங்க பேரை நம்ம போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் சிக்ஸ்த்து டு எயித்து ஆறாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பில் ஃபஸ்ட்டு பாக்ஸு இது இருக்கும். நீங்கள் என்ன கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் மட்டும் கொடுக்கலங்க, ரொம்ப முக்கியமான அட்டவணைகளையும் கொடுத்துருக்கோம். இது போக ஏதாச்சும் முக்கியமான வரைபடம், ஃப்ளோ சார்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்தாலும் தகவல் தெரிந்து கொள்வோம், மேலும் அறிந்து கொள்வோம், நினைவில் கொள்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை, அதுவும் இல்லாமல் ஒரு சின்ன தப்பு கூட இல்லாத அளவுக்கு புத்தகத்தை வந்து நாங்கள் வடிவமைச்சிருக்கோம். அதை வந்து நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எங்களால் ஷுவராக சொல்ல முடியும், எங்கள் டீம் சார்பாகவும் சொல்ல முடியும். சரிங்களா? சேம் இதே மாதிரி தான் இப்போ சயின்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன புக்குலேயே முடிஞ்சிடும். இந்த புக்கோட ப்ரைஸ் வந்து நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்கோம். நான் உங்களுக்கு லேட்டராக ப்ரைஸ் எல்லாம் சொல்கிறேன். சேம் அதே மாதிரி உங்களுக்கு தெரியுமா சமூக அறிவியல் புத்தகம் same sixth to eighth history, ninth to tenth history, eleventh to twelfth history. இதேமாரி history, geography, political science plus economics. இங்கே sixth to eighth, ninth to tenth வந்து இங்கே அரசியல் அறிவியல்ன்றது குடிமியல்னு மாறிடும், சிவிக்ஸ்ன்னு மாறிடும். சேம் இதே மாதிரி தான் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுக்குமே பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த ஒரு ஒரு புத்தகத்தோட ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம வந்து இப்போ ஆஃபர் ப்ரைஸாக த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு புக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும், ப்ளஸ் டெலிவரி சார்ஜ் வந்து ஃப்ரீ. சரிங்களா? சேம் இதே மாதிரி இப்போ science, social sixth to twelfth வரைக்கும் நம்ம பாக்ஸ்ன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புத்தகத்தை பார்த்தாலே நம்மளுக்கு முடிஞ்சிடும். சரி, இந்த புத்தகம் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு யூஸ் ஆகும், டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு யூஸ் ஆகும், டிஎன் டெட்டுக்கு யூஸ் ஆகும், டிஆர்பிக்கு யூஸ் ஆகும், லேப் அசிஸ்டண்ட்டுக்கு யூஸ் ஆகும். எல்லாத்துக்குமே இந்த புத்தகம் வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவராக சொல்லலாம் இது யூஸ் ஆகும். சேம் இதே மாதிரி நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி, ஆர்ஆர்பிக்கு முக்கியமான தகவல்கள்லாம் நம்மளுக்கு இதில் வந்து கேட்பாங்க.
சேம் அதே மாதிரி சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா பகுதி தமிழ் புத்தகத்துக்கு. இது இப்போ தமிழ் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சயின்ஸ் ஜிகே சொல்லும்போது ஒரே ஒரு சப்ஜெக்ட் மட்டும் மிஸ் ஆகிருக்கும். என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா இந்திய பண்பாடும் அறிவியலும். அது பார்த்தீங்கன்னா நம்மளோட கலாச்சாரம் பற்றி தான் இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் நம்மளுக்கு பொதுத்தமிழில் உள்ள முக்கியமான நூலாசிரியர்கள், நூல் நூல் குறிப்புகள் எங்கெங்கே நடந்தது, என்னென்ன இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ் இருக்கோ எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருக்கோம். சேம் அதேமாரி எக்ஸ்ட்ராவாக சிறப்பு தமிழோட கண்டென்ட்டும் அறிவியலும் பண்பாடும் இந்த பாடத்தில் உள்ள முக்கியமான பாக்ஸ் தொகுப்புகளையும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூணு புக்கும் கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்க வேண்டியது. பணம் அப்படின்றத பார்க்கும்போது நம்ம இங்கே வந்து ஏதாச்சும் ஒன்றுக்கு வந்து நம்ம பே பண்ணால் மட்டும்தான் அதோட ஒர்த்து நம்மளுக்கு தெரியும்.
ம், ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு. ம், பேசுங்க பேசுங்க.
எதுலேருந்து இப்போ இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம மூணு புக்கையும் கொம்போ ஒரு ஆஃபரில், காம்போ ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம். இப்போ இந்த காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஏன் நான் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸு நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமௌண்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒரு வேலைக்கான காசை நம்ம கொடுத்தா மட்டும்தான் நமக்கு அதுக்கான ஒர்த்தான ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இன்னொன்று, இப்போ நான் அமௌண்ட் வைஸ் நான் இப்போ கம்மியாக சொன்னாலும் இதோட ஒர்த்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் நம்ம தான் லோ காஸ்ட்டில் பர்ச்சேஸ் சேல் பண்ணுறோம். இப்போ இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு கொஸ்டின்ஸு, ஒரு கொஸ்டின்ஸுக்கு பத்து ரூபா மணிக்கு வச்சாலுமே நானூறுரூவா நானூற்றி எழுபது ரூபா வந்துடும், ப்ளஸ் டெலிவரி சார்ஜ். இப்போ நம்ம புக்கோட ரேட்டே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, புக்கு பப்ளிஷ் பண்ணுறது யாருமே இந்த பேப்பர் குவாலிட்டியில் செவன்ட்டி ஜிஎஸ்எம்மில் நம்ம டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் சொல்கிறேன், இந்த மாதிரி புக்கு யாரும் பப்ளிஷ் பண்ணல. அப்படி பப்ளிஷ் பண்ணியிருந்தாலும் அது கண்டிப்பாக ரேட்டை ஹையஸ்ட்டாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா இப்போ தான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தான் இருக்கிறதுலே லோயஸ்ட் காஸ்ட். ஆனால் இதில் ஒரு பெரிய சின்ன விஷயம் என்னென்னா, ஏன்ட்ட தான் ரொம்ப பேர் பேரம் பேசுகிறாங்க. இப்போ ஏன் நான் இதை இவ்வளோ தூரம் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, தயவுசெய்து கொஞ்சம் பேரம் பேசாதீங்க. ஏன்னா இது நான் வந்து அதிக லாபத்துக்கோ அதிக காசுக்கோ நான் விற்க கிடையாது. இப்போ நீங்கள் இதுக்கு எயிட் ஹண்ட்ரட் பே பண்ணுறீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரடுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். அதை காட்டிலையுமே. ஏன்னா அப்படி தான் நம்ம புத்தகத்தை ஒவ்வொன்றையும் தயார் பண்ணி இது வரைக்கும் ஆறு வருடங்களாக சேல் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். சேம் அதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐக்கு எஸ்ஐ இது வரைக்கும் நடத்தின ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் உள்ள எல்லா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸையும் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். சைக்காலஜி கொஸ்டின்ஸ் முதற்கொண்டு எல்லாமே, தமிழ் எலிஜிபிலிட்டி எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இந்த புக்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். நம்மளுக்கு ஆஃபரில் three hundred rupees plus free delivery சார்ஜில் நமக்கு கொடுத்துடலாம். சேம் இந்திய பண்பாடும் அறிவியலும் இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா unit four T N P S C group four சிலபஸோட unit four syllabus syllabus இங்கே வச்சுருக்கோம். அதில் கவர் ஆகிற டாபிக்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்கோம். இது எல்லாமே ஃப்ளோ சார்ட், எங்கெங்கே எந்த மாதிரி நம்மளுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த ஹிஸ்ட்ரி புக் வந்து நம்ம இப்போ பப்ளிஷ் பண்ணி லாஸ்ட் ஒன் இயர் ஆச்சு. இப்போ லாஸ்ட் ஒன் இயருக்குள்ளே நம்ம ஒரு புத்தகம் வந்து நிறையா பேர்த்திட்ட போயிருக்கோம், நிறைய இன்ஸ்டியூட்ஸுக்கும் போயிருக்கு. இப்போ நிறைய இன்ஸ்டியூட்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ச அதாவது நிறைய இன்ஸ்டியூட்ஸ் வந்து நம்ம யாரும் மென்ஷன் பண்ணலை, நமக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். இப்போ ஒரு பொதுவாக ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த டாபிக் எழுதுவாங்க, அந்த டாப்பிக்கில் உள்ள கண்டென்ட்டு எல்லாத்தையும் கீ பாயிண்ட்ஸாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளோ சார்ட் போடுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு டயக்ராம் போடுவாங்க, ஃப்ளோ கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ சேம் அதே மாதிரி தான் இப்போ நம்ம வந்து ஸ்கூல் புக்கை படித்ததில் தான் கொஷின்ஸ் கேட்ப போகிறோம்னு சொல்லிட்டாங்க. அதை தான் நம்மளுக்கு கிளாஸும் எடுக்கிறாங்க. ஸோ நம்ம கிளாஸ் எடுக்கிற மாதிரியே நோட்ஸை கொடுத்துட்டா ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களே நம்ம பார்த்துக்குருவாங்கல்ல. இப்போ பார்த்தீங்கன்னா சான்றுகள்னு கொடுத்துருந்தா சான்றுகளோட ஃப்ளோ சார்ட் எங்கே எங்கே இருக்குது, முக்கிய அரசர்கள் முக்கிய அரசர்களோட ஃப்ளோ சார்ட், இதுக்கு அப்புறம் எல்லாமே கீ பாயிண்ட்ஸ். அப்போ இதெல்லாம் நம்ம கொடுக்கும்போது படிக்கிறவங்களுக்கு ஈஸியாகவும் மைண்டில் ஸ்டோர் ஆகும். நம்ம டேட்டாவை எதுவும் மிஸ் பண்ணியிருக்கோமான்றது ஈஸியாக கன் ஃபைன் பண்ணலாம். நாளைக்கு group one group two mains எழுதும் போது இந்த பாயிண்ட்ஸை நம்ம அப்படியே பார்த்துக்கலாம். சேம் அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி இப்போ ஒரு டாபிக் நம்ம பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகம் இல்லை முகலாயர்கள் குப்தர்கள் இந்த மாதிரி ஒரு டாபிக் பார்த்தோம்னா இந்த டாப்பிக்கில் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி நடத்தப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து இப்போ இந்த டாபிக் படிக்கிறோம், இந்த டாபிக்லேருந்து என்ன கொஸ்டின்ஸ் வருன்றதையும் நம்மளால் ஈஸியாக கவர் பண்ண முடியும். இந்த புத்தகத்தோட ரேட்டு பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் ஹண்ட்ரட். இதை வந்து நம்ம த்ரீ ஃபிஃப்டிக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜோட நம்ம ஷிப்பிங் பண்ணிடலாம். சேம் அதே மாதிரி இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தோம், ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். அந்த ஃபிஃப்டி சிக்ஸ் கொஸ்டின்ஸ்லேயும் உள்ள மேக்ஸ் மட்டும் அந்த twenty five twenty five maths questions மட்டும் எடுத்து aptitude and mental mental ability questions எடுத்து அதை வந்து டாபிக் வைஸாக டாபிக் வைஸாக மீன்ஸ் உங்களுக்கு தெரியும் ages and sum, alpha numeric reasonings, area and volume, இந்த மாதிரி நம்ம டாபிக் வைஸாக எடுத்து குரூப் ஒன்னோட சிலபஸையும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சிலபஸ்லேருந்து ஏஜ் சம்ஸு இப்போ நம்ம இதை எடுத்து வந்து ஒரு மேக்ஸில் நான் சார் எனக்கு மேக்ஸை நான் டெய்லியும் பண்ணி பார்க்குறேன், பண் இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது. அப்போ நம்ம டெய்லியும் பண்ணி பார்க்கும்போது ஸ்கூல் புக்கு மேக்ஸ் ஓகே, இப்போ அதிலே எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும், எக்ஸசைஸ் இருக்கும், அதை ரெண்டையும் நம்ம பண்ணி பார்ப்போம். இதுக்கு அடுத்து நம்ம அடுத்த கொஸ்டின்ஸ் எங்கே வரும்னா டைரெக்டாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் வரணும் கண்டிப்பாக. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் மேக்ஸை பொறுத்தவரைக்கும் நம்மளுக்கு உல்ட்டாவும் கேட்பாங்க, இல்லை அதே டாப்பிக்லேருந்து அப்படியே சேம் டிட்டோவும் கேட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா அதே கான்செப்டாக தான் இருக்கும்போது நம்ம ஃபார்முலாஸ் தெரிஞ்சுன்னா நம்ம போ பண்ண போகிறோம். ஸோ நம்மளுக்கு அதுக்கு தேவை ப்ராக்டிஸ் மட்டும் தான். ஸோ நான் இதை வந்து ஏன் நான் அந்த புத்தகத்தை போட்டேன், இந்த புத்தகத்தை வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அதுலேயே இருக்குல்ல சார், அப்புறம் ஏன் சார் இந்த புத்தகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸை தனியாக ப்ராக்டிஸ் பண்ண பா ப்ராக்டிஸ் பண்ணணுன்ட்டு எங்கிட்ட நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க.
அதுக்காக நம்ம இந்த புத்த புத்தகத்தை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த புத்தகமும் நல்லா இருக்குன்னு சொல்லி இன்ன வரைக்கும் ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் கூட வாங்க கிடையாது. நம்ம நல்லா போயிட்டுருக்கு. இப்போ நம்ம சொன்ன எல்லா புத்தகத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த வழியில் ரெடி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு டீம் இருக்குது. கார்த்திகேயன் அனலைசிஸ்ன்ட்டு சென்னையில் ஒரு டீம் இருக்குது. அதில் நிறையா பேர் குரூப் ஒன் ஆஸ்பிரண்ட்ஸாகவும் இருக்காங்க, குரூப் ஒன் எம்ப்ளாயும் இருக்காங்க, குரூப் டூ எம்ப்ளாயிஸும் இருக்காங்க. இவங்களெல்லாம் வச்சு இவங்களோட மோட்டிவேட் என்னென்னா, அண்ணே நம்ம வந்து இது ஒரு சின்ன விஷயத்துக்காண்டி கஷ்டப்படணும், அண்ணே நம்மளுக்கு இது கிடைக்கணுன்றக்காண்டி கஷ்டப்படணும். என்கிட்ட நிறையா அண்ணைங்க சொல்லியிருக்காங்க, தம்பி நான் படிக்கும் போதெல்லாம் இது கிடைக்கலப்பா, இது கிடைச்சிருந்தா இப்படி படிச்சிருப்பேன்ப்பா, இப்படி படிச்சிருப்பேன்ப்பா, இப்படி வந்திருப்பேன்ப்பா. அப்புறம் ஒரு நாள் ஒரு என் ஷாப்பில் நடந்த அனுபவம், ஒரு அண்ணன் ஃபைவ் இயர்ஸாக எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் கவுன்சிலிங் வரைக்கும் உள்ளே போயிடுறது, ஆனால் திருப்பி வெளியே வர்றது. அப்போ அவரோட நம்ம மனநிலை என்னன்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த ஹிஸ்ட்ரி புக் எடுத்துகிட்டு தம்பி இந்த ஒரு பாயிண்ட் தான் தம்பி, இந்த ஒரு பாயிண்ட்னால தான் என்னோட ஆஃப் மார்க் போச்சு, என்னோட ஆஃப் மார்க்னால இன்றைக்கி வேலை போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ படிக்கிறீங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க, அதில் நான் மாற்றமே சொல்லலை. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க, எல்லாருமே ஒரு வேலைக்கு நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னு. அப்போ சில பேரோட மைண்ட் மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா, நம்ம இதை படித்தா போதுமே, நம்ம இதை படித்தா போதுமே, நம்ம ஏன் இவ்வளோ படிக்கணும், இங்கேயே தான் போகணும், இது தேவையில்லையே, இந்த புத்தகத்தை வாங்கினா நம்மளுக்கு காசு கூடவே, அப்படி தான் நான் யோசிக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, புத்தகமே உங்களுக்கு தேவையில்லை. ஆனால் ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் ஸ்கூல் புக்கு கண்டிப்பாக தேவை உங்களுக்கு, சரிங்களா? ஸ்கூல் புக் கண்டிப்பாக தேவை. அதுலேருந்து நீங்கள் ஓன் ப்ராக்டிஸில் மெட்டீரியல்ஸ் எடுங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிவிஷனுக்காண்டி தான் பண்ணுறோம், படித்து பாருங்கள். இந்த மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நம்ம காசு ரிட்டர்ன் பண்ண போகிறோம், அது வேறு விஷயம். ஏன்னா பல இடத்துல நம்ம இதை மட்டும் படித்தா பாஸ் ஆகி போயிடலாம், அதை மட்டும் படித்தா பாஸ் ஆகி போயிடலான்றது மட்டும் வாய்ப்பே கிடையாது. புத்தகத்தை முழுவதுமாக படிக்கணும். அதுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக முக்கியம். இதுக்கு அடுத்து நீங்கள் மெட்டீரியல்ஸ்க்கு வரலாம். மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா அது ரிவிஷனுக்காக மட்டும்தான். ஜஸ்ட்டு நம்ம எந்த ஒரு பாயிண்ட்டையும் விட்டுருக்கோமா விடலையா அப்படின்றது மட்டும்தான், சரிங்களா? கண்டிப்பாக இந்த புத்தகம் எல்லாருமே பயன்படுத்தி வெற்றி கிட்ட போகிறதோட வெற்றியை அடைய வேண்டும். அதுக்கு தேவை கடின உழைப்பு மட்டும்தான். ஏன்னா இந்த மெட்டீரியல்ஸுமே நாங்கள் எங்கேருந்து வானத்துலேருந்துலாம் கொண்டு வரலங்க. எல்லாருமே படித்து அதுலேருந்து நோட்ஸு எடுத்து ரொம்ப உழைச்சி ஒரு இந்த ஹிஸ்ட்ரி புக்கு பின்னாடிலாம் ஒரு ரெண்டரை வருஷம் உழைப்பு இருக்குன்னே சொல்லலாம் கண்டினியூஸாக. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் பக்கத்தை டைப் பண்ணி தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடும். ஸோ நம்ம ஏன் இதை பூரா பண்ணுறோன்னா, இதை இதை படித்தா இது இது கரெக்டாக இருக்கும், நீங்கள் ஈஸியாக வேலைக்கு போயிடலாம், ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். நாளைக்கு நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்கள் வீடு ஃபஸ்ட்டு முன்னேற போகுது, அதுக்கடுத்து நாடு முன்னேற போகுது. அதுதான் என்னோட நோக்கம். ஏன்னா நான் போக முடியாத வேலைக்கு என்னால் மற்றவங்களும் அனுப்பணும், இதுதான் என்னோடய முழு நோக்கமே.
இதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கிற அந்த கார்த்திகேயன் அனலைசிஸ் டீமுக்கும் இங்கே சிவகங்கை மதுரை பிரான்ச்சில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கும் என்னோட மனமார்ந்த நன்றியையும் அவங்களோட வாழ்த்துக்களுக்கும் அவங்களோட அவங்களோட வாழ்க்கையை முன்னேற்றுறதுக்கான வாழ்த்துக்களையும் நான் கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் மாணவர்களாகிய நீங்களும் புத்தகத்தை படித்து வெற்றி அடைந்து வாழ்க்கையில் மேலும் மேலும் மென்மேலும் சிறக்க வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.